MAMAHARISHI ESWARAPATTAYA குருதேவர் அருளிய அருள் வழிப்படி மகரிஷிகள் காட்டிய சாஸ்திர வழிப்படி நாம் இன்று பூர்ண சித்திர பௌர்ணமி தியானத்தை ஆரம்பித்தோம். இந்த தியானத்தில் கலந்து கொண்டோர் அனைவரும் உங்களுடைய மூதாதைகளுடைய உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டல ஒளியலுடன் கலந்து உடல் பெறும் உணர்வுகள் அங்கே கரைத்து உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக நிலைத்து நின்றிட நாம் அனைவரும் இப்போ கூட்டி தியானத்தால் செயல்படுத்தினோம். அதாவது ஒவ்வொரு பௌர்ணமி தியானத்திலும் நாம் செயல்படும் போது இதற்கு முந்தைய நிலைகளில் நாம் இத்தகைய நிலைகளை கடைபிடிக்கவில்லை. அவர்கள் உடலை விட்டு சென்ற பின் இன்னொரு உடல் ஆன்மாக்குள் சென்றிருந்தாலும் இதே தீவினை நிலைகளை அங்கு உடலிலிருந்து செய்து கொண்டே இருக்கும். ஆனால் அந்த உடலை விட்டு வெளிவரப்படும் போது இதை போல நாம் தியானத்தில் கலந்திருந்தால் அடுத்தபடி இன்னொரு உடலுக்குள் போகாதபடி அடுத்து இதை போன்று நாம் தியானத்தில் கூட்டு இந்த பௌர்ணமி தியானத்தால் நாம் அனைவரும் செய்வதனால் அந்த ஆன்மாக்களையும், ஏனென்றால் உங்களுடைய உடல்தான் அவர்கள் உணர்வுகள், ஆகினால் எளிதில் அவர்களை பிறவா நிலை என்ற பெருநிலை அடைய செய்யலாம். என்றால் சாஸ்திரப்படி நாம் இதற்கு முந்தி செய்யவில்லை. சாங்கிய சாஸ்திரங்களே செய்து நாம் வாழ்ந்து வந்துவிட்டோம். உண்மையின் உணர்வின் தன்மை அறியாத நிலைகள் கொண்டு மறைந்து விட்டது. ஆனால் இப்போது நமது குரு அருளால் இதை அறியும் தருணம் வந்துவிட்டது. அறிந்தோம், அதை பெரும் தகுதியை பெற்றோம். அவ்வழியிலே நம் மூதாதைகளை விண் செலுத்துவோம், விண் செலுத்தினோம். ஆகையால் விண்ணிலே செல்லும் போது அந்த உணர்வின் உடல் பெறும் உணர்வுகள் அனைத்தும் கரைந்து உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரம் நிலைக்கப்படும் போது அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து அவர்கள் பேரானந்த பெருநிலைகளாக வரும் நிலைகளை ஒளியாக மாற்றிக் கொண்டிருப்பார். இன்று துருவ நட்சத்திரம் எவ்வாறு ஒளியின் சரீரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றதோ அதே போல சப்தரிஷி மண்டலம் அது எதிர்ப்பின் வட்டத்தில் வளர்ந்து கொண்டே உள்ளது. இன்று சூரியன் எவ்வாறு தன் பிரபஞ்சத்தில் வந்த தீமைகள் அகற்றி ஒளியின் நிலையிலே இன்று உலகை ஒளிமயமாக்கி அதனை உணர்வு கொண்டு அந்த உணர்வால் மற்றதை அறிவின் ஞானமாக வளர்த்து கொண்டுள்ளது. இதை போலதான் மனிதனான பின் இந்த உணர்வுகள் ஒளியாகிவிட்டால் பிறவையில்லா நிலைகள் என்று கல்கி என்ற அவதார நிலை அடைகின்றது நமது உயிர்.
இந்த ஆறாவது நிலைகள் தான் நாம் தீமையும் சிருஷ்டிக்கலாம், தீமை அகற்றும் சக்தியும் சிருஷ்டிக்கலாம். தீமை அகற்றிய நிலைகளை நாம் உடலுக்குள் நாம் நிலைத்து இந்த நிலைகளை செய்தால் அடுத்து பிறவில்லா நிலைகளை அடைய செய்கின்றோம். இவ்வாறு அவர்கள் அடைந்து விட்டால் நாம் எப்போது வானை நோக்கி அந்த சப்த ரிஷிகளின் சப்தரிஷி மண்டலங்களின் துருவ மகரிஷிகளின் சக்தி பெற வேண்டும் என்று ஏங்கினோம் என்றால் அடுத்த கணம் அது பெற முடிகின்றது. நம் உடலுக்குள் அதை செலுத்தி நம் உடலில் உள்ள முந்திய சேர்த்துக்கொண்ட தீமைகளை அகற்றவும், தீமை வினைகளால் வந்த நோய்களை அகற்றவும், நம்முடைய எண்ணங்கள் அங்கு பற்றுடன் பற்றவும், அந்த பற்றுடன் பற்றும் போது இந்த உடலை விட்டு நாம் சென்றால் அந்த நிலை அடையலாம். இல்லை என்றால் நாம் சாங்கி சாஸ்திரப்படி இந்த உடலின் பற்றுடன் நாம் சாங்கியங்களை செய்து இந்த உடலை காத்து விடலாம் என்று எண்ணினால் இந்த பற்றுடன் பற்றி நாம் எதை வேகமாக அதிகமாக சேர்த்தனமோ அந்த உணர்வுதான் அடுத்து நாம் பிறவியின் தன்மைக்கு இழிநிலை சரீரத்துக்கு வந்து விடுகின்றோம். ஆக இதை பற்றற்றதாக மாற்றி மகரிஷிகளின் சக்தியை நாம் பற்றுடன் பற்றிதல் வேண்டும். இந்த வாழ்க்கையில் எத்தகைய கொடூர தன்மைகள் நாம் சந்தித்தாலும், குடும்ப வாழ்க்கையில் எத்தகைய இன்னல்கள் வந்தாலும் அதை நம் உணர்வில் இயக்காது நாம் தடைப்படுத்தல் வேண்டும். ஒவ்வொரு நொடியிலேயும் அந்த சப்த ரிஷிகளின் அருள் சக்தி பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா பெற வேண்டும் என்று தூய்மைப்படுத்திக் கொண்டு நம் குடும்பத்தில் சப்த ரிஷிகளின் அருள் சக்தி படர்ந்து எங்களில் அறியாது சேர்ந்த இருள்கள் நீங்கி எங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையும் மன மகிழ்ச்சியும் ஏற்பட வேண்டும் என்று இந்த எண்ணத்தை பரப்பி அடிக்கடி பழகுதல் வேண்டும். அதே சமயம் நாம் மற்ற நண்பருடன் பேசும்போது அவருடைய கஷ்ட நஷ்டங்களையோ எதை பார்த்தாலும் அடுத்த கணம் இதை போல சப்தரிஷிகளின் சக்தி பெற வேண்டும் என்று உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்திக் கொண்டு என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த சப்தரிஷிகளின் அருசக்தி பெற வேண்டும், நான் பார்ப்போரெல்லாம் சப்தரிஷிகளின் அருசக்தி பெற வேண்டும், அவர்கள் வாழ்க்கையில் சப்தரிஷிகளின் அருசக்தியால் அவர்கள் உடல் நலமும் மனமகிழ்ச்சியும் பெற வேண்டும், அவர்கள் குடும்பமெல்லாம் அந்த நிலைகள் பெற வேண்டும் என்று எண்ணும். ஆக உலகம் நலமாய் இருக்க வேண்டும் என்று எண்ணும் உணர்வுகள் உங்கள் உடலுக்குள் அது வளர்ந்தால் ஆக உலகை காத்திடும் உணர்வுகள் உங்களிலே விளைந்து, உலகை காத்திடும் உணர்வுகள் உங்களுக்குள் விளைந்து, உலகை காத்திடும் நிலையாக நீங்களும் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணையலாம். ஆகவே இதை போன்ற நிலையை நீங்கள் பெற்று, இரண்டாவது அதாவது ஒவ்வொரு குடும்பத்திலும் இதை போல பௌர்ணமி நாளன்று அந்த குடும்பங்களில் கூட்டு தியானங்கள் இருந்து அந்த குடும்பத்தை சார்ந்து வெளியிலே சென்ற உயிரான்மாக்களை குலதெய்வங்களான அந்த உயிரான்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து புறவா நிலை என்று பெருநிலையை பெற வேண்டும், அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்று எண்ணங்கள். உடல் பெறும் உணர்வுகள் அங்கே கரைந்து உயிருடன் ஒன்றிய ஒளியின் சரீரமாக நிலைத்து பேரானந்த பெருவீடு என்ற நிலையை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற வேண்டும் என்ற அந்த குடும்பத்தை சார்ந்தோர் அந்த நிலைகளை எண்ணி அதை செயல்படுத்தும். சாங்கிய சாஸ்திரப்படி நீங்கள் உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்களை சுட்டு சாம்பலை பொசுக்கிவிட்டு சாம்பலாக்கிவிட்டு அந்த சாம்பலை ஆற்றிலேயோ கங்கையிலோ கரைத்து விட்டால் செய்த பாவங்கள் போகும் என்றால் இது சாங்கியம்தான். ஆனால் அந்த உடல்லே எந்த உடல்லே அந்த உணர்வுகள் வளைந்ததோ அதை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்கப்படும் போதுதான் உடல் பெறும் உணர்வுகள் அங்கே கருக்கப்பட்டு உடல் பெறா நிலைகள் அங்கே அடைகின்றது. இது சாஸ்திரம். ஆனால் சாங்கிய சாஸ்திரப்படி நீங்கள் சாம்பலை கரைத்துவிட்டு அவங்களை பாவங்களை போக்கிவிட்டோம் என்று வந்துவிட்டு வீட்டிலே வந்து எண்ணெய் தேய்த்து முழுகிவிட்டு ஆக அடுத்தாபடி புத்தாடைகள் அணிந்துவிட்டு மாவிளக்கு ஏற்றி அதில் நெய் தீபமிட்டு விநாயகர் ஆலயங்களிலே சென்று தீப ஆராதனை செய்துவிட்டால் மோட்ச விளக்கு அவர் மோட்சத்தை அனுப்பிவிட்டோம் என்று சாங்கிய நினைவுகளைத்தான் கொண்டு வருகின்றீர்கள். அடுத்தடுத்து ஒவ்வொரு அமாவாசையும் உங்கள் வீட்டில் உங்கள் தாய் தந்தை நினைவாக அல்லது வருடத்தில் ஒரு நாள் தாய் தந்தையின் நினைவாக அந்த இறந்தவங்களுடைய நினைவாக அவர்கள் என்னென்ன உணவுகள் உணவாக உட்கொண்டார்களோ அந்த உணவை படைத்து அது விரதமாக இருந்து அவர்கள் நினைவாக அவருக்கு படைத்துவிட்டு நீங்கள் அந்த உணவை உணவாக உட்கொள்ளுகின்றீர்கள். ஆக இருள் சூழ்ந்த நிலைகள் இக்காலங்களில்தான் உங்கள் சாங்கிய சாஸ்திரப்படி இம்முறைப்படி செய்வோர் குடும்பங்களில் உங்கள் வீடுகளில் வாசப்படிகள் இருக்கக்கூடிய மண்களை எடுத்துச் செல்வார்கள். உங்கள் காலடி மண் அந்த குடும்பத்தை சேர்ந்தவருடைய நிலைகள் இருக்கின்றது, அதை எடுத்துச் செல்வார்கள். அதே சமயம் இருண்ட நேரங்களில் சாங்கிய சாஸ்திரத்தில் அதர்வண வேதத்தில் கண்டுணர்ந்த உணர்வுபடி அதே மந்திரத்தை சொல்லும் போது யாரார் எந்தெந்த பக்திகள் அவர்கள் மந்திரத்தை பதிவு செய்து எந்த தெய்வத்தை மனதில் ஆழமாக பதிவு செய்திருக்கின்றார்களோ அதன் துணர் கொண்டு அவருடைய நாமத்தையும் சொல்லி அந்த குடும்பத்தினுடைய நிலைகளையும் சொல்லி இதை ஜெயிப்பார் என்றால் அந்த ஆன்மா அவருடைய கைகளிலே கைவல்யமாகி விடுகின்றது. அதை வைத்துதான் ஒவ்வொரு குணங்களுக்கும் ஒவ்வொரு மந்திர ஒளி உண்டு. அந்த ஆன்மாவில் இருக்கக்கூடிய தனக்கு கைவல்யப்படுத்தி ஆக உடலை விட்டு பிரிந்து சென்ற அதாவது கருவில் கலைக்கப்பட்டு வெளிவந்த அந்த பிண்டத்தை கையிலே எடுத்து அதிலே இந்த மந்திர அந்த பிண்டத்தை மீண்டும் ஜெபிப்பார்கள். அதை ஜெபிக்கும் போது இந்த பிண்டத்தை விட்டு அகன்று சென்ற இந்த உயிரான்மா அந்த பிண்டத்திற்கே வரும். பின் இவர்கள் மனிதனால் வளர்ந்த இந்த உணர்வு மந்திர ஒலிகளை அதை பாய்ச்சப்பட்டு இவர்கள் நினைவு எதுவோ அதையெல்லாம் செயல்படுத்தப்பட்டு அதை பிறருடைய தீமைகளை விளைவிக்கவும் செய்வனை தோஷம் என்று செய்வதும் ஒரு பெருமேல் ஒரு பொருள் மேல் இந்த ஒளி அலைகளை பரப்பி மீண்டும் அதை மந்திரத்தை சொன்னால் அந்த பொருள்கள் கரைவதும் இங்கே பொருள்கள் உருவாவதும் இப்படி மாயாஜால வேலைகளை செய்யலாம். ஆக நான் மந்திரத்தை ஜெபித்து காளியை கைவல்யம் பண்ணியிருக்கின்றேன், மாரியை கைவல்யம் பண்ணியிருக்கின்றேன், முனியை கைவல்யம் பண்ணியிருக்கின்றேன், ஜடாமுனியை கைவல்யம் பண்ணியிருக்கிறேன் என்று கருப்பணனை கைவல்யம் பண்ணியிருக்கின்றேன், இப்படியெல்லாம் சொல்வார். தீமையின் விளைவின் உணர்வுகளுக்கொப்ப ஒவ்வொரு மந்திர சொல்லுகளும் அதிலே சொல்லி அதனை இவர்கள் அதிலே பரப்பிவிட்டால் இந்த உயிரணுவின் துணை கொண்டு எதிலையுமே ஊடுருவி செயல்படும் தன்மையை செய்து விடுவார்கள். ஆகவே சாங்கிய சாஸ்திரப்படி சிக்குண்டவர்கள் அனைத்தும் இத்தகைய ஆன்மாக்களை பிறருடைய கைவல்யப்படுத்த செய்து விடுகின்றனர். உதாரணமாக பார்க்கலாம், குடுக்குடுப்பை அழித்துக் கொண்டு காலையில் வருவார்கள். அவர்கள் வரப்படும் போது அவர்கள் இரவிலே சொல்லி இதை போன்ற அந்தந்த வீட்டு வாசப்படியின் நிலைகள் கொண்டு அந்த உணர்வுகளை ஒழிப்பார்கள். ஆக இதனின் தன்மை கொண்டு ஒவ்வொரு நிலைகளையும் அந்த வீட்டில் உள்ள உணர்வின் அலைகளை எதிர்பலிக்க செய்து அதை சொல்லுவார்கள். காலையில் வந்தவுடன் நீங்கள் அரிசியோ பருப்போ காசோ கொடுத்தாலும் உங்க வீட்டில் உள்ள பழைய துணியும் இதைதான் விரும்பி கேட்பார்கள். அங்க உதிர்ந்த முடிகள் எதுவாக இவர்கள் கண்ணுக்கு சிக்கும். இந்த ஒளி கொண்டு உங்கள் குடும்பத்தில் உங்கள் சிரசில் விளைந்த அந்த ரோமம் ஒன்று கிடைத்தால் போதும். அதை வைத்து உங்க குடும்பத்தில் என்னென்ன நடந்தது என்று சொல்வதும் உங்கள் சிரசின் நிலைகளில் விளைந்த அந்த முடியின் தன்மை கொண்டு பல வித்தைகளை செய்வார்கள். இதுதான் கடவுளை தனக்குள் கைவல்யப்படுத்திக் கொண்டேன் என்று அற்புதங்கள் செய்வதும். உலக ரீதியிலே எந்த மதத்தின் அடிப்படையில் இத்தகைய நிலைகள் செய்கின்றாரோ இது பெரியோர் மனித உடலில் விளைந்த நிலைகள் தான் ஆன்மாக்களாக கலந்திருப்பதை இதனை அவர்கள் கைவல்யப்படுத்தி செயல்படுத்தும் நிலைகள். ஆகவே இந்த சாங்கியத்தில் சிக்குண்டோ மந்திரம் இல்லாத மதம் இல்லை. ஆக மந்திரத்தில் சிக்குண்டோ நிலைகள் அந்தந்த மதங்களுக்குண்டான சாங்கியங்கள் உண்டோ. அந்த சாங்கியத்தின் அடிப்படையில் தான் பல நிலைகள் இயக்குகின்றது. ஆகவே மனிதன் இந்த உடலை விட்டு இறந்த பின் இந்த மனித உடலிலே உருவான இந்த உணர்வலைகள் இந்த பூமியிலே உண்டு. இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த உயிரான்மா இங்கே காற்றிலே அது உண்டு.
ஆகவே இதை போலதான் நாம் மீண்டும் நம்முடைய ஆன்மா இந்த நிலை அடைவது சரியா என்று சற்று சிந்தித்து பாருங்கள். சாங்கி சாஸ்திரத்தில் சிக்கியவர்கள் மகரிஷிகளால் காட்டிய சாஸ்திர நிலைப்படி அவர்கள் பெற்ற பேருண்மை நிலைகள் நாம் பெறுவதே நலம். ஒவ்வொரு சாதாரண மக்களும் இந்த நிலைகள் பெறுவதற்கே தான் விநாயகரை வைத்து உயிரணு தோன்றி மிருக நிலையிலிருந்து மனிதனாக நாம் பெற்றோம். மனிதன் ஆனப்பின் உணர்வினை உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக முதல் மனிதனானதன் துருவ மகரிஷி துருவ நட்சத்திரமானான். அவனின்று வளர்ந்தவர்கள் அனைவரும் இன்று சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டு உள்ளார். அதனை சாதாரண மக்களும் அது பெறுவதற்காக தான் அங்கே நீர்நிலையில் நாம் உடலை அசுத்தப்படுத்திக் கொண்டு துணியில் உள்ள அழுக்கை சுத்த தூய்மைப்படுத்திக் கொண்டு நம் உடலை உள்ள ஆன்மாக்களை தூய்மைப்படுத்த அந்த சப்தரிஷிகளின் அசக்தி கொண்டு நம் ஆன்மாவை தூய்மைப்படுத்தவும், அதுக்கு அடுத்து உலகில் உள்ள எத்தகைய பகமையை நமக்குள் நாம் பார்த்து உணர்ந்து பதிவு செய்திருந்தாலும் பகமை உணர்வுகள் நமக்குள் வளராது. நாம் கேட்டுணர்ந்த தீமையின் உணர்வுகள் நமக்குள் வளராது. வேதனைப்பட்டோரை கண்ணுற்று பார்த்து அந்த வேதனைக்காக நாம் உதவி செய்தும் கேட்டுணர்ந்த உணர்வுகள் நமக்குள் விளையாது. அது தூய்மைப்படுத்த அந்த துருவ மகரிஷின் அர்சக்தி நாங்கள் பெற வேண்டும், சப்தரிஷிகளின் அர்சக்தி நான் பெற வேண்டும், என்னை பார்ப்போருக்கெல்லாம் அந்த சப்தரிஷிகளின் அர்சக்தி பெற வேண்டும், அவர்கள் குடும்பமெல்லாம் நலம் பெற வேண்டும் என்றும் கருவில் விளையும் அதாவது எல்லா உலக மக்களுக்கும் இது கிடைக்க வேண்டும் என்று இந்த உணர்வினை தனக்குள் செய்ய வேண்டும். கர்ப்பிணியாக இருப்போர் அனைவரும் அங்கு விநாயகரை வணங்கும் போது அதே மகிழ்ச்சியின் அர்சக்தி கருவிலே விளையும் குழந்தைகளுக்கு அந்த சப்தரிஷிகளின் அர்சக்தியும் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிக்காந்த சக்தி பெற வேண்டும் என்று அதிலே சிசுவின் நிலைகளை அது வளர்த்திடல் வேண்டும். இதுதான் சாஸ்திரப்படி நாம் இதனை வழிவடைத்திருந்தால் நம் வாழ்க்கையில் இத்தகைய இன்னல்கள் நேராது. இந்த காற்று மண்டலமும் நச்சுத்தன்மை ஆகாது. விஞ்ஞான அறிவால் நாம் எத்தனை இங்கிருந்து பறந்து செல்லுகின்றோமோ, ஆக ஒரு எந்திரத்தை உருவாக்கி நாம் பறந்து செல்லுகின்றோமோ, அதே போல மெய்ஞான அறிவு கண்டவர்கள் எங்கே எந்த உடலின் தன்மை கொண்டு எங்கே உணர்வுகள் இருக்கின்றதோ அதனை கவர்ந்து அதனின் வலுகொண்டு அவர்கள் அந்த இடத்திற்கு செல்ல முடியும். ஆக இன்று விமானங்கள் இருப்பது போன்ற அன்று மெய்ஞானிகள் எந்தெந்த உணர்வுகளை நினைவை செலுத்துகின்றன அந்த உணர்வை வலு செலுத்தினால் அங்கே அவர்கள் இருப்பார்கள். ஆக நாம் பிரபஞ்சத்தில் எந்தெந்த கோள்கள் உண்டோ அங்கேயும் அந்த உணர்வுகளை வளர்த்துக் கொண்டு அங்கே சென்ற மகா ஞானிகளும் உண்டு. இத்தகைய நிலைகள் கொண்டு அவர்களும் உடலுடன் வாழ்ந்து இருக்கிறார் என்றால் இல்லை. உடலின் உணர்வின் தன்மை சூட்சம நிலைகள் பெற்று அவர்கள் சூட்சம ரூபத்திலேயே மற்ற கோள்களுக்கு சென்று கொண்டு உள்ளார்கள். இன்றும் இதே உடலின் நன்மை கொண்டு சப்தரிஷி மண்டலம் அல்லாது அதனுடன் இணைந்தாலும் அதிலே வலுப்பெற்ற நிலைகள் கொண்டு இந்த பிரபஞ்சம் நாம் சூரிய குடும்பத்திற்குள் உலாவிக் கொண்டுதான் உள்ளார்கள். ஆனாலும் விஞ்ஞான அறிவால் நாம் கண்டுணர்ந்த ஆன்மாக்கள் அந்த ஆன்மாக்கள் இங்கே உலாவிக் கொண்டுதான் உள்ளது. விஞ்ஞான அறிவு கொண்ட ஒரு ஆன்மா இன்னொரு உடலுக்குள் புகுந்து விட்டால் விஞ்ஞான அறிவை ஊட்டி அதனால் பெரும் விளைவுகளை உண்டாக்கும். அந்த விஞ்ஞான அறிவை தான் ஊட்டும். இன்று நாம் சாங்கிய நிலைகள் படி எந்த மந்திரத்தை தனக்குள் ஜெபித்து பல மாயா ஜாலங்களை செய்ததோ அந்த ஆன்மாவும் இந்த காற்று மண்டலத்தில் தான் உள்ளது. அந்த ஆன்மாவும் இன்னொரு உடலுக்குள் சென்றால் சிறிது காலம் அந்த மாயா ஜால வேலைகளை செய்யும். அதனால் பேரழிவின் தன்மையை பல தீய அழிகளையும் அது கவர்ந்து கொள்ளும். பின் அதை உடலை விட்டு அழிஞ்ச பின் கடும் பூதங்களாக அது வெளிப்படும். பின் அதுவும் தேய்மானமாகி புழு பூச்சிகளாகவும் அரக்கத்தனமான அது உயிரினங்களாக பிறந்துவிடும். அசுர சக்திகளை வளர்த்துவிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து சாஸ்திரங்கள் காட்டிய அருள் வழியில் நாம் உலகம் தூய்மை பெற நாம் எப்படி என்று பல போர் முறைகளில் மரணமடைந்த நிலைகளும், பல போர் முறைகளில் பழிதீர்க்கும் உணர்கொண்டு அரசர்கள் செய்த நிலைகளும், அரசலால் உருவாக்கப்பட்ட மதத்தால் உருவாக்கப்பட்ட உணர்வுகளும் அது ஒவ்வொரு மனிதனில் பதியச் செய்து அதன் அதன் வழிகளில் வீரியப்பட்டு ஒவ்வொரு மதத்திற்கும் மதம் இரக்கமற்று கொண்டு குவித்துக் கொண்டிருப்பதும், அந்தந்த மதத்திற்குள் இனங்கள் பிரிக்கப்பட்டு ஒரே மதமாயிருந்தாலும் ஒரே மதத்துக்குள் நாம் வேண்டி இருக்கும் அதே கடவுள் என்றும் ஆண்டவன் என்றும் நாம் வேண்டிக் கொண்டிருக்கும் நாம் வணங்கி கொண்டிருக்கும் நாம் மதத்துக்குள் இனம் இனம் என்று இனத்துக்குள் நாம் இரக்கமற்று ஒருவருக்கொருவர் இன்று கொண்டு குவித்துக் கொண்டிருக்கும் உலகமாக இருக்கின்றது. இவ்வாறு குவித்த உணர்வுகள் படர்ந்து படர்ந்து மனிதனுக்குள் இது புகுந்து மனிதனவே இரக்கமற்ற செயல்கள் செயல்படுத்தும் உணர்வாக விளைந்து இன்று தீமையை உருவாகும் உலக நிலைகள் நஞ்சு படர்ந்திருக்கும் இவ்வேளையில் மகர்ஷிகள் காட்டிய அருள் வழியில் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று தென்னாட்டில் தோன்றிய அகஸ்தியன் தன் உணர்வின் துணை கொண்டு உயிருடன் ஒன்றி ஒளியின் சரீரமாக நிலை கொண்டு இன்றும் துருவம் நட்சத்திரமாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டு அவர்களை பின்பற்றி சென்ற சப்தரிஷி மண்டலங்கள் வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அந்த நிலையை நாம் அனைவரும் அடைய முடியும். அவ்வழியில் செல்வோம் என்று பிரார்த்திக்கின்றேன். உங்கள் ஒவ்வொரு உயிரையும் ஈசன் என்று எமது குருநாதர் காட்டிய வழிகளை தியானிக்கின்றேன். அவன் உருவாக்கிய உங்கள் உடலில் அந்த சப்த ரிஷிகளின் அருள் உணர்வுகள் படர வேண்டும் என்று தியானிக்கின்றேன், பிரார்த்திக்கின்றேன். நான் சந்தித்த நிலைகளும் கேட்குணர்ந்த உணர்களிலும் அந்த உடல்களில் அந்த சப்த ரிஷிகளின் அருள் சக்தி படர்ந்து அவர்கள் அறியாது சேர்ந்த இருள்கள் நீங்கி மெய்ப்பொருள் கண்டுணர்ந்து உலகை காத்திடு உணர்வுகள் விளைந்திட வேண்டும் என்று தியானிக்கின்றேன். இதுதான் எமது குரு காட்டிய வழிகள். நீங்களும் இதை போன்று நீங்கள் உங்களை பார்ப்போருக்கெல்லாம் அந்த மகரிஷியின் அருள் உணர்வுகள் பெற வேண்டும், உங்களை பார்ப்போருக்கெல்லாம் அந்த சக்தி பெற வேண்டும் என்றும், நீங்கள் பார்ப்போரெல்லாம் அந்த நிலைகள் பெற வேண்டும் என்றும் இதை எண்ணி தியானித்தால் போரும் இரவிலும் பகலிலும் நினைவிலும் வெளியிலே செல்லும் போது. ஆகவே நம் உடலிலே விளையும் உணர்வுகள் உலகில் படர்ந்து இவ்வாறு எவ்வாறு தீமைகளை, அதாவது ஒரு வேம்பின் தன்மை கொண்டு ஒரு ரோஜாப்பின் தன்மை அது நகர்ந்து ஓடுகின்றதோ, இதை போல மகர்ஷிகளின் அருள்சக்தி நமக்குள் அதிகமாக சேர்த்து விட்டால் தீமையால் விளைந்த உணர்வுகள் சூரியன் காந்த சக்தியால் கவர்ந்து நாம் பூமியில் பரவி இருந்தாலும் இந்த உணர்வுகள் நாம் அதிகமாக பரப்ப பரப்ப தீமையை விளைவிக்கும் இந்த உணர்வுகள் அனைத்தும் அது இங்கே இல்லாது கடல்களில் அமிழ்த்திவிடும். ஆகவே அதனுடைய செயல்களை இழந்துவிடும். இதைதான் விநாயகர் சதுர்த்தி அன்று உலக மக்கள் அனைவரும் ஏகோபித்த நிலைகள் கொண்டு அந்த மகர்ஷிகளின் அருசக்தி தான் பெற வேண்டும் என்றும், உலக மக்கள் அனைவரும் மகர்ஷியின் அருசக்தி பெற வேண்டும், ஆக எங்களில் இருந்த பகமைகள் அகன்றிட வேண்டும், மெய்ப்பொருள் கண்டுணர்ந்து செயல்படும் சக்தி நாங்கள் பெற வேண்டும் என்ற இந்த உணர்வினை அனைவரும் ஏகோபித்த நிலைகள் எடுக்கும் போது மனிதனுக்குள் பதிந்திருந்த பகமை உணர்வுக்கு அது இடம் விடாது. அது தடைப்படும் போது மனிதனில் விளைந்த தீய விளைவுகள் அனைத்தும் காற்றிலே மிதந்திருந்தாலும் அந்த மகரிஷின் அருள்சக்தி நாம் ஏகோபித்த நிலைகள் வெளிப்படுத்தும் போது அந்த தீமைகளை உருவாக்கும் அந்த தீய வினைகளை உருவாக்கும் இந்த அணுக்கள் அனைத்தும் அது நகர்ந்து ஓடி கடலின் ஈர்ப்புக்குள் சிக்கி மறைந்துவிடும். இவ்வாறுதான் விநாயகர் சதுர்த்தி அன்று உலகில் இருக்கும் தீமைகளை அது நிறுத்துதல் வேண்டும் என்றுதான் மகரிஷிகள் சாஸ்திர வழிப்படி விநாயகரை சதுர்த்தி என்று வைத்தார்கள். ஆகவே மறவாதீர்கள் உங்கள் உயிரை ஈசனாக. ஆக நீங்கள் எண்ணியது எதுவோ அதை ஓ என்று ஜீவனாக்கி ஓம் நமச்சிவாயா என்று உங்கள் உடலில் உருவாக்குங்கள். உலக மக்கள் அனைவருக்கும் அந்த மகரிஷியின் அசக்தி பெற வேண்டும் என்று ஓம் நமச்சிவாயா அதை உங்கள் சிவமாக ஆக்குங்கள். உலகை காக்கும் உணர்வாக உங்கள் உடலிலே விளையச் செய்யுங்கள். இதுதான் சாஸ்திரப்படி சொன்ன இந்த நிலையை நீங்கள் பெறுவீர். இந்த உலகில் விஞ்ஞான உருவால் வளரும். ஆக இன்றைய தீமைகளை விளைவிக்கும் அந்த உணர்விலிருந்து உலக மக்களை காப்போம். தீமை உணர்விலிருந்து விடுபடுவோம். மெய்ஞான அருளை உலகம் முழுதும் பரப்புவோம். கருவில் வளரும் சிசுக்களுக்கு இந்த ஞான நிலைகளை பெறச் செய்வோம் என்று பிரார்த்தித்து இதை நாம் நாம் இடும் இந்த கூட்டு தியானத்தால் உலகமெங்கும் பரவி இந்த காற்று மண்டலத்தில் நச்சுத்தன்மைகள் அனைத்தும் மறைந்து மெய்ப்பொருளை கண்டுணர்ந்து விளைந்திடும் சக்திகள் பெற வேண்டும் என்று பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். இதை ஒவ்வொருவரும் இதை பெறுவீர்கள் என்றும் நீங்கள் அனைவரும் இதே போன்று நீங்கள் உலக நிலைகளில் ஒருவரை பார்த்து நீங்கள் நினைவில்லை என்றாலும் இரவிலே தூங்கச் செல்லும் போதெல்லாம் அந்த மகரிஷியின் சக்தி எல்லோரும் பெற வேண்டும், என்னை பார்ப்போரெல்லாம் பெற வேண்டும், என்னை பார்ப்போரெல்லாம் அந்த நிலைகள் பெற வேண்டும் என்று இதை போல எண்ணுங்கள். காலையில் எழுந்திருக்கும் போது இதை போல செய்யுங்கள். தொழிலுக்கு செல்லும் போதெல்லாம் சப்தர்ஷிகளின் அருள் சக்தி, மகரிஷிகளின் அருள்சக்தி நான் தொழில் செய்யும் இடங்களில் பரவ வேண்டும். நாங்கள் சகோதர உணர்வுடன் வாழ்ந்திட வேண்டும். எங்கள் அறியாத இருள்கள் நீங்கிட வேண்டும். இங்கே பொருள் உருவாகும் பொருள்கள் பயன்படுத்துவோர் அனைவரும் உடல்நலம் மனபலம் பெற வேண்டும். ஆக ஒற்றுமை சின்னமாக வளர்ந்திட வேண்டும் என்று எண்ணி இதை செயல்படுத்தணும். ஆகவே இதை அடிக்கடி இந்த நிலைகளை செய்து இன்றைய நிலைகளில் மகரிஷிகளின் உணர்வுகளை நாம் வளர்ப்போம். நம் உடலில் நமக்குள் வளர்ந்த அந்த தீமை அகற்றும் உணர்வுகளை வெளிப்படுத்துவோம். இந்த காற்று மண்டலத்தில், இந்த காற்று மண்டலத்தில் இருக்கும் நச்சுத்தன்மை அகற்றுவோம் என்று இதை கருத்தில் வைத்து இதை உங்களை நான் தியானிக்கும்படி பிரார்த்தித்துக் கொள்கின்றேன். உங்க உயிரை ஈசனாக மதிங்க. அவன் அமைத்த இந்த உடல் என்ற நிலைகள் நினைவில் கொள்ளுங்கள். நாம் முன் சேர்த்துக் கொண்ட வினைகளுக்கெல்லாம் நாயகனாக மனித உருவை கொடுத்ததென்று நினைவில் கொண்டோம். பல கோடி சரீரங்களில் கவர்ந்து கொண்ட மகாலட்சுமி என்ற நிலையில் வளர்த்து கொண்டது என்ற நினைவில் கொள்ளும். பல கோடி சரீரங்களை தன்னை காத்திடும் ஞானங்கள் வளர்த்தும் மனிதனாக உருவாக்கியது மகா சரஸ்வதி என்ற நிலையில் உங்களுள் உண்டு என்று நம்பிக்கை கொள்ளும். பராசக்தி என்ற சர்வ நிலையும் உருவாக்கும் ஆற்றல் உங்களிலே உண்டு என்ற நிலையும் நாம் சிருஷ்டிக்கும் வன்மை பெற்றவர்கள் என்ற முழுமை பற்றி இந்த வாழ்க்கையில் மகிழ்ந்து உங்க இந்த மனித வாழ்க்கையிலேயே அந்த உயிருடன் ஒன்றிய ஒளியின் நிலையாக என்றும் நிலை கொள்வோம். இன்னொரு பிறவியில்லா நிலைகள் அடைவோம். இந்த வாழ்க்கையில் மகிழ்ந்திடும் நிலைகள் பெறுவோம் என்று நீங்கள் பிரார்த்தித்து இதை நிறைவு செய்கின்றேன். நான் அடுத்து இந்த தீபாராதனை காட்டிய பின் இதை நான் ஒரு 10 நிமிஷம் உணவு உட்கொண்டு விட்டு வருகின்றேன். அடுத்து இந்த மாதங்களில் உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த உயிரான்மாக்களை இந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய செய்யும் அவர்கள் இரவிலே 7 மணிக்கு அந்த சப்தரிஷி மண்டலத்தை அணுகி வருவதனால் அந்த நேரத்தில் இங்கிருந்து அனைவரும் இதே போல கூட்டு தியானங்களிலிருந்து அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்திலும் நாம் இணைப்போம். அவர்கள் இங்கே தங்கி இருக்கலாம்.
இனி இங்கே இருந்து இரவிலே அது செயல்படுத்த வேண்டும் என்று இருப்போர் இங்கு தங்கியிருக்கலாம். இன்று திருப்பதிக்கு சென்று விட்டால் சாமி தரிசனம் பண்ணுவதற்காக 2 நாள் ஆனாலும் ஜெயிலில் அடப்பட்டு அங்கிருந்து காத்திருப்போம். ஆனா இங்கே உங்கள் சுதந்திரமா இங்கே இருந்து அந்த மூதாதைகளை வின் செலுத்தி அந்த சக்தி பெற வேண்டும் என்றால் நேரமில்லை என்று சொல்லுவார்கள். ஆக திருப்பதிக்கு இங்கிருந்து எனக்கு அருள் பிரசாதம் வேண்டும் என்று இங்கே உண்டியல்ல காணிக்கை போடு என்று அடுத்தவர்கிட்ட கொடுத்து சொன்ன மாதிரி இப்ப இங்க மூதாதைகளை சப்தரிஷி மண்டலத்தில் இணைவேன்னா எங்களுக்காக வேண்டி நீங்க சப்தரிஷி மண்டலத்தை எங்க பெரியவங்களை அனுப்புங்க, எங்களுக்கு நேரம் இல்லை என்று சொல்வார். அப்படித்தான் சிலர் இருக்கின்றார். ஏனென்றால் நாம் அனைவருமே காசு கொடுத்து ஆண்டவனிடத்தில் வரம் கேட்டு அவர்களுக்கு நீ காசு கொடுத்து வரத்தை கொடு என்று பழக்கிவிட்டோம். இந்த நிலைகள் முதல்ல மாற வேண்டும். ஆக அவரவர்கள் குடும்பத்தை சார்ந்தோர் அவரவர்கள் வலுப்பெற்று அதனின் துணை கொண்டு வின் செலுத்தி மூதாதைகளை அதன் துணை கொண்டு நீங்கள் இந்த வாழ்க்கை மெய்ஞானி உணர்வை பெறுதல் நல்லது. இந்த வாழ்க்கை இருளை போக்க முடியும். உங்களை நம்புங்கள். உங்கள் உயிரை ஈசனாக மதிங்கள். நீங்கள் எண்ணீர் எதுவோ அது ஜீவ அணுவாக மாற்றுகின்றது, உங்கள் உடலாக மாற்றுகின்றது என்ற நிலையை உணர்ந்து இந்த வாழ்க்கையில் பொருளறிந்து செயல்பட்டு இந்த வாழ்க்கையிலே மெய்ப்பொருளை காண்போம். இனி ஒரு பிறவா நிலை என்ற பெறுவோம். இந்த வாழ்க்கையில் நாம் மகிழ்ந்தே வாழ்வோம். இருள் நம்மை சாடாது. மெய்ப்பொருளை நான் என்றும் பற்றுடன் பற்றி வாழ்வேன், மெய்ப்பொருளுடன் ஒன்றுவேன் என்று நிலை கொண்டு இந்த வாழ்க்கையில் நீங்கள் பெற வேண்டும் என்று இந்த சித்தரா பௌர்ணமி உங்கள் வாழ்க்கையில் இருள் நீக்கி பொருள் கண்டுணர்ந்து செயல்படும் திறன் வளர்ந்து உங்கள் ஒவ்வொரு உடலையும் அமைந்திருக்கும் ஒவ்வொரு அணுவிலும் மறைத்திருக்கும் இந்த சித்தரை நீங்கி உலகின் அறிவை நீங்கள் அறிந்து ஆக இந்த வாழ்க்கையில் வரும் இருளை நீக்கி மெய்ப்பொருளை கண்டுணர்ந்து செயல்படும் திறன் பெற வேண்டும் என்று எமது குரு அருளும் உங்களுக்கு கிடைத்து சப்த ரிஷிகளின் அருளும் பிழைத்து உங்கள் வாழ்க்கையில் மகிழ்ந்து வாழ்ந்திட என்றும் பேரானந்த பெருநிலை என்ற நிலையை அடைந்திட பிரார்த்திக்கிறேன். இதை நிறைவு செய்கிறேன்.